ஜாதி மாதிரி திருமணம் பண்ணி நான் பட்ட அசிங்கம், அவமானம், வேதனைகள் அவங்க படக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு வேண்டி தான் இந்த இடத்துல உட்கார்ந்திருக்கேன்.
ஆக்சுவலா அவங்க என்ன பேசுறான்னு புரியல, நீங்க ஏன் கை தட்டுறீங்கன்னு புரியல.
இவங்க என்ன ரகம்னு தெரியலையே.
அந்த பொண்ணு நான் ஒரு பெரிய கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. கொஞ்சம் கூட ஒரு கூச்சராச்சமே இல்லாம ஏன் கை தட்டுறீங்க எல்லாரும்?
ஐயோ, என்னைக்கு தான் நீங்க எல்லாம் வெளியே வர போறீங்களோ?
அந்த பொண்ணு என்ன சொல்லுது? சாதி மாறி திருமணம் பண்ணதுனால தான் நான் இப்ப கஷ்டப்படுறேன், யாரும் பண்ணாதீங்கன்னு சொல்லுது. அதுக்கு தான் நாங்க கை தட்டுறோம்.
செய்யறது செஞ்சு போட்டு எப்படி சமாளிக்கிறான் பாரு.
அவங்க ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணதுனால அவங்க நிறைய குடும்பம் அனுபவிச்சேங்கிறாங்க.
ஆமா.
நீங்க கை தட்டினா என்ன அர்த்தம்னா, ஆமா ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ண நானும் அதை பண்ணுவேன்னு அர்த்தம்.
கரெக்டா கட்டுவிட்டா.
இப்ப மாதிரி உணர்ந்து இருக்கிறியேன்னு சொல்றோம்.
ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணிட்டாங்க, இப்ப அவங்களுக்கு நடந்த கொடுமை நடக்கலாமா நடக்க கூடாதா?
நடக்க கூடாது. அது நடந்தா தானே இது நடக்குது. சாதி மாதிரி கல்யாணமே நடக்க கூடாது.
இப்ப என்னத்த கண்டுபிட்டு இப்படி கத்துற நீங்க?
சின்ன விஷயம் சார். ஏன்னா இனத்தோட தான் சார் சேரணும். இது மாறுச்சுன்னா அது அறிவியலுக்கு மாறணும்.
சின்ன ஒரு குழப்பம். அவர் பேசும்போது தமிழ் ஒரு இனங்கிறாரு, நீங்க ஜாதியை இனங்கிறீங்க, எது இனம்?
ஆமா.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
மாடு மாடு இனம், ஆடு ஆடு இனம், மனுஷன் மனுஷ இனம், சாதி சாதி இனம் தான் சார். அதுல மாறுனா குழப்பங்கள் வரும்.
ஒரே ஒரு நிமிஷம் இங்க வாங்களேன்.
நீதான்டா வாடா.
இப்ப நீங்க என்ன ஜாதி எனக்கு தெரியாது.
சரி.
ஓகே, உங்க ஜாதியை சேர்ந்த யாரோ ஒருத்தங்க இருக்கான்.
சரி.
கண்டுபிடிங்க பாப்போம்.
பார்த்தா எப்படி சார் சாதி தெரியும்?
பார்த்தா தெரியாத சாதி சொன்னா மட்டும் தெரிஞ்சிருமா?
கண்டுபிடிங்க. இனம் தானே, இனத்தை பார்த்தா கண்டுபிடிக்கணும்ல, கண்டுபிடிங்க.
என் சந்தேகத்தையே தீர்க்கறதுக்கு வழியை காணோம், நான் எப்படி அரசு சந்தேகத்தை தீர்த்து வைப்பேன்?
நீங்க இனம் இனத்தோட தெரியும் சேரும். நீங்க சிங்கத்தை பார்த்தா சிங்கம் தெரியும், புளிய பார்த்தா புலியும் தெரியும்.
இல்ல சார் இங்க வாங்க சார்.
உங்க இனத்தை கண்டுபிடிங்க சார். சொல்லுங்க.
ஏன் இனம் இந்தா இருக்கு சார்.
தான் கெட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து கெடுக்குன்னு சொல்லுவாங்க.
சாதி விட்டு சாதி மாறி திருமணம் பண்ணா உலகத்துல சீரழிவு நடக்கும். ஒரு வீட்டுக்கு ஒரு வீடு.
சார் நான் ஒண்ணு சொல்றேன் சார், நீங்க
ஐயா பேசவும் விட மாட்டேங்கிற, பேசாம இருக்க மாட்டேங்கிற, என்ன நீங்க?
நீங்க உங்களோட கருத்தை முழுசா சொல்லுங்க. எனக்கு உண்மையில தெரிஞ்சுக்கணும்னா இப்ப நீங்க ஜாதியை இனங்கிறீங்க, உங்க இனத்தை கண்டுபிடிங்கிறான்.
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
தமிழ ஒரு இனம்னு சொல்லி அவங்க சொன்னாங்கன்னு சொல்றதுக்கு இங்க ஒரு நாலஞ்சு ஜீவன்கள் சிரிக்கிறாங்க. அப்ப இவங்க எங்க இனமே கிடையாது.
அண்ணா அண்ணா இந்த பிலாசபிலாம் விட்டுருங்க. உண்மையிலே உங்க ஆள் யாரும் கண்டுபிடிக்கணும்.
ஐயோ, எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்க.
நான் இப்ப தெளிவா சொல்றேன் சார். நான் இப்ப இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கேன், இதுதான் என் ஆள்.
ஓகே, இந்த பக்கத்துல இருக்கவங்கள யார் உங்க இடம் சொல்லுங்க. என்னங்க எதையுமே சொல்ல மாட்டீங்க
சார்? இங்க வாங்க சார். அதாவது நல்ல ஒரு சின்ன ஒரு மட்ட, நீங்க தயவு செய்து தவறா நினைக்க வேண்டாம்.
Time pass.
என்ன டைம் பாஸா?
ஆமா, உங்க கூட இருந்தா டைம் போறதே தெரியல.
நான் படிச்ச வரைக்கும் சார், இனங்கிறது என்னன்னா நீங்க வந்து ஸ்பீசிஸ் வாங்க. சிங்கம் ஒரு ஸ்பீசிஸ், புலிங்க ஒரு ஸ்பீசிஸ், யானை, சிறுத்தைன்னு.
என்ன எல்லாம் நானா பரிசுக்கா போய்கிட்டு இருக்கேன், பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
என்னைய பொறுத்தவரை மனிதனுங்க ஒரு ஸ்பீசிஸ், அவ்வளவுதான். இதுல நீங்க உங்க ஜாதியை ஒரு இனம்னு சொல்றீங்க. அப்ப இனத்தை பார்த்தா தெரியணும். இனத்தை பார்த்தா தெரியுதான்னு கேக்குறேன், உங்களால சொல்ல முடியல.
எனக்கு தெரியல சார்.
போ, உன் கூட்டத்தோட போய் ஒட்டிக்க போ.
என் ஜாதிங்க யாரும் கிடையாது.
அப்ப ஜாதி ஜாதி இனம் கிடையாது. உட்காருங்க.